வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்கோம். நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம் மணிமுத்தாறு எப்படி போகலாம்ன்ட்டு. இப்போ மணிமுத்தாறுலேருந்து மாஞ்சோலைன்ற கிராமத்துக்கு போகிறோம். மாஞ்சோலைன்னுமே அங்கே போக முடியுமா அப்படின்னு ஒரு எல்லா சாமானியனுக்கும் ஒரு நினப்பு வரும். போகலாம். அங்கே போகிறப்ப எவ்வளோ எவ்வளோ ரிஸ்கில் அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ரிஸ்க்கெலாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கிற பற்றி முழு வீடியோ தான் இந்த பதிவு. ஒரு 23 கிலோமீட்டருங்க கீழேருந்து மேகமலை ரோடை பார்க்குறீங்களா? ஒரு 4 கிலோமீட்டர் வரைக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் போனோம்னா ரொம்ப ரிஸ்க்கு. இங்கே யார் யார் போகலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மேகமலையில் குடியிருக்கவங்க மட்டும்தான் போக முடியும். அது போக அவங்க ரிலேஷன் நம்ம போகலாம். நம்ம வந்து மேகமலையில் நம்ம ரிலேஷன் இருக்கிறனால நம்மளும் மேகமலையில் வாக வந்துருச்சு. மாஞ்சோலையில் நம்ம நண்பர் இருக்கிறதுனால நம்ம ஒரு நாள் ட்ரிப்பு அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நம்ம போயிட்டுருக்கோம்.
அதான் லெஃப்ட் ரைட் பாருங்க பஸ்.
இங்கே வர்றோம்னா என்னென்ன பார்க்கலாம், பார்க்க நீங்கள் முடியாது. நான் போன இடங்களை ஹிடன் பிளேசஸ் ஒரு 2-3 இடம் இருக்குது. அந்த இடத்துல வீடியோவாக பதிவு பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். வாங்க அப்படியே என் கூடயும் அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். இந்த புல் பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் புல். இந்த இடம் சூப்பராக இருக்குங்க. இந்த இடம்
ஃபோன் பண்ணி இப்போ டவர் கிடைக்கும்.
ரெண்டு எடுக்க முடியல. ஆனால் இந்த இடத்த கிராஸ் பண்ணுறப்ப இந்த இடத்துல டவர் கிடைக்குது. மேலே போயிட்டோம்னா மாஞ்சோலையில் மட்டும்தான் டவர் கிடைக்கும். மற்ற இடத்துல எங்கேயுமே டவர் கிடைக்காது. நம்ம மாஞ்சோலையில் இருக்க ஒரு 2 ஹிடன் பிளேசஸ் போகிறோம். ஒன்று வந்து மணிமுத்தாறு டேமோட வியூ பாயிண்ட்டு, இன்னொரு வந்து ஒரு குட்டி ஃபால்ஸ். இது ரெண்டு இடத்துக்கு போகிறோம். இந்த மாஞ்சோலை வந்து எஸ்டேட் வந்து 99 வருஷம் குத்தகைக்கு எடுத்து அவங்க பண்ணியிருக்காங்க. சிங்கப்பட்டி ஜமீன்லேருந்து வாங்கி அதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சிங்கப்பட்டி ஜமீனுக்கு இந்த இடம் எப்படி வந்துச்சுன்னா, கேரளாவோட அரசர், கேரளா அரசர் வந்து ஒரு இதாக கொடுக்குறாரு. நீ வச்சுக்கப்பா, ஓ ஏரியா பக்கம் தானே இருக்கு அப்படின்னு அவரு கொடுத்துறாரு. கிட்டத்தட்ட 74,000 ஏக்கர்ன்றாங்க. எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
10 மூவ்
இதை வந்து இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் அப்படின்ற கம்பெனிக்கு 99 வருஷம் லீஸுக்கு கொடுத்துறாரு.
மூவ். கூட்டியே போனா இல்லையா?
99 வருஷம் லீஸ் வந்து ரீசெண்டாக முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு மக்கள் எல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. 7000 பேர்கிட்ட மேலே இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு 5 கிராமம் இருக்குங்க மேலே, மாஞ்சோலைக்கு நேரம் மேலே 5 கிராமம் ஒரு 7000 பேர் இருக்காங்க. 7000 பேரும் இறங்க சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட்டு.
இப்போ வந்து இங்கே வந்து டூரிஸ்ட் அலௌடு இல்லை, வேறு வந்து தனியார் பேருந்தோ வாகனமோ எதுவுமே அலௌடு கிடையாது. ஒன்லி ஃபார் அரசு வாகனங்கள் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, ப்ளஸ் ஃபாரஸ்ட்டுக்காரங்க போக்குவரத்து போயிட்டு வர்றதுக்காக அந்த பேருந்து சேவையும் மட்டும்தான் இருக்குது. நெருங்கி நம்ம வந்துட்டோங்க. இதாங்க என்ட்ரன்ஸு, மாஞ்சோலையோட என்ட்ரன்ஸ். அழகான ஒரு கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க. வனப்பேச்சியம்மனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம மேலே ஏறுவோம்.
ஒரு மவுண்டைன் இருக்கா,
Oh, we are going in
ஒரு அருமையான லொக்கேஷனு, நீங்கள் பார்க்க முடியாது, கொஞ்சம் வீடியோ பதிவில் பார்த்துக்குங்க.
அந்த மவுண்டன்ல போகணும் நம்ம. இமேஜினே பண்ண முடியாது.
அப்படியா? ஆமா.
அங்க போனோம் நம்ம.
ஏன்னா ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் பெர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது.
மேல டாப்புக்கு போகணுமா?
சரி சார்,
கோயில் பார்த்தோமா, சர்ச் இந்த இடத்துல.
அவனை வர சொல்லி பாருங்களேன்.
இது ரெண்டும் ஊருக்கு முன்னாடியே இருக்குது. மாஞ்சோலை ஊருக்கு முன்னாடியே இருக்குது. மாஞ்சோலையில் ஃபேமஸ்ன்னு அப்படின்னு பார்த்தோம்னா பேக்கரி, ஒரு பேக்கரி, பெரிய பேக்கரி இருக்குது. அந்த பேக்கரியில் ரொட்டி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ தூள்.
கொடி இங்கே பறக்குது.
வந்துட்டேங்க ஊருக்குள்ளே. ஊருக்குள்ளே என்னென்னா ஒரு 10 வீடு 20 வீடு இருக்குது. மாஞ்சோலைன்னா அங்கே ஒரு 50 வீடு. அப்புறம் அந்த சைடு போனோம்னா அங்கே ஒரு 4 கிராமம் இருக்குல்ல, அங்கிட்டு அங்கே ஒரு 50 வீடு, அப்படி தாங்க இருக்குது. நம்ம போன டைம் வந்து நார்மல் கிளைமேட்டு தாங்க. வெயில் சொல்லுன்னு அடிக்குது. இந்த கடை தாங்க பேக்கரி. போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குங்க. இதான் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாப்பு, மாஞ்சோலையோட பஸ் ஸ்டாப்பு. அந்த காலத்தில் நம்ம தொழிலாளர்களுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. 1920லேருந்து அங்கே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ வந்து வர்க்கி வந்து 300 ரூபா இங்கே. நல்ல டேஸ்ட்டு, வித்தியாசமாக டேஸ்ட். நம்ம கீழே சாப்பிட்றதுக்கும் இங்கேயும் வித்தியாசம் இருக்குது. மாஞ்சோலையே பார்க்கணும்னு நினைக்க வேண்டாம், ஏன்னா ரோடு சரியில்லை, ரொம்ப ரிஸ்க்கு. கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. நாங்கள் வந்ததே செலிரியோ காரு, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். அப்படியே வண்டியை ஓரமாக பார்க் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் ஹில்ஸில் இருக்குது, அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டோம் நம்ம நண்பரோட வீட்டுக்கு. இப்போ வந்து இந்த ஏரியா பசங்களுக்கு, மாஞ்சோலை டீ எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்களோட பசங்களுக்கு ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல். அந்த ஸ்கூலு இந்த பாதையில் தான் இருக்குது.
இதில் போயிட்டோம்னு வைங்க, இதில் நல்லா பச்சை பசேன்னு இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, சூப்பராக இருக்குது.
வணக்கம் வணக்கம். என்ன விறகா? ரைட். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது.
அதாவது இப்போ தேயிலை தொழிலாளர்கள் எல்லாத்தையும் வெளியேற்றுனதுனால பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இருக்குது.
சார் மன்னிச்சுக்க.
பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அடுத்தடுத்த கிளிப்பில் நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி சொல்கிறது, எப்பயும் அந்த வெட்டி வெட்டி மேலே மேலே எடுப்பாங்கல்ல அந்த தேயிலை, நுனி தேயிலை, அது இல்லாமல் ஃபுல்லாக முளைச்சி போயிருக்கு பாருங்க.
நடக்க முடியாது.
2 மாதம் ஆச்சு. ஏன்னா எல்லாத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்ரிமெண்ட் முடிஞ்சிச்சு, வெளியேற சொல்லிட்டாங்க. எல்லா மக்களும் வெளியே இருக்காங்க. இதாங்க அந்த ஸ்கூலு, இந்த ஏரியா மாஞ்சோலை ஸ்கூலு. ஒரு 6 கிளாஸ் ரூம் மாதிரி இருக்குது. ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு ரூம் மாதிரி இருக்குது. அரசு பள்ளிக்கூடம். சரி வாங்க ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு போகிறப்ப எந்த வியூ பாயிண்ட் தெரியுமா? மணிமுத்தாறு டேமை வந்து இங்கேருந்து நம்ம பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், அழகுங்க மணிமுத்தாறு. இன்னும் ஃபுல்லாக நம்பலை. மணிமுத்தாறு நேராக மேலே பார்த்தோம்னா அது கோதையாறு டேமு. இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த கார்னரில் கோதையாறு. இதுலேயே ரைட்டில் பார்த்தோம் இதுதான் கோதையாறு. இந்த இருக்கு பாருங்களா, இது கோதையாறு டேமு. அந்த சைடில் ஒரு டேம் இருக்குது, பாபநாசம் டேமு. அது இது டேம் வியூ. இந்த இடத்துல பார்த்தோம்னா, இந்த இடம் வந்து பார்த்தோம்னா இங்கே கடல் வரைக்கும் தெரியுன்றாங்க. இது ஒரு வியூ பாயிண்ட்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் நான் தள்ளி போய் காட்டுறேன், அதோட வியூ எப்படி இருக்குன்னு பாருங்களேன். உண்மையிலே அருமையாக இருந்துச்சு இந்த இடத்துல இருந்து பார்க்குற பச்சை பசேன்னு. நல்ல ஒரு ஈவினிங் டைம் இது. சூப்பராக பார்த்து ரசித்தோம். கண்டிப்பாக நீங்கள்லாம் அந்த இடத்துல இருந்து பார்க்க முடியாது. அந்த பாறைக்கு நம்ம போகிறோங்க. அந்த பாறை இருக்குல்ல, அங்கேருந்து பார்த்தாலும் நல்லா தெரியும்னாரு. இப்போ அந்த பாறைக்கு நம்ம போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரே சத்தங்க, கிர்ரி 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 கிர்ருன்னு ஒரு ரீங்காரம். காட்டுக்குள்ளே போனால், டீப் ஃபாரஸ்ட்டில் போனால் எப்படி இருக்கும்? ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு தாங்க உண்மையிலே. நண்பருக்கு நன்றி சொல்கிறேன். உண்மையிலே அவரும் நீ அடுத்து இறங்க போகிறாங்க. அதனால தான் சரி இறங்க போகிறீங்களா ஒரு நாள் வந்துருங்க அப்படின்ட்டாங்க. அதனால் நம்மளும் கிளம்பி போய் பார்த்தாச்சு. அந்த பாறை தெரியுதா? இந்த பாறையில் கொஞ்சம் ரிஸ்க்கான பாறைங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே ஏறணும். ஏறிட்டு நம்ம கேமரா குவாலிட்டி அவ்வளோதான். இதான் மணிமுத்தாறு டேமு வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்துலேருந்து இங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா தூத்துக்குடி கடற்கரையே தெரியுன்றாங்க. ஒரு நார்மல் சீசனில் இங்கேருந்து பார்த்தோம்னா தூத்துக்குடி கடற்கரை வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு காற்றுங்க இந்த இடத்துல, சில் காற்றுன்னு சொல்லுவோம்ல, சூப்பராக இருந்துச்சு. இந்த இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு. அப்படியே காலை லெட்டு வச்சு அப்படியே ஏறினேன். ஒரு லெஃப்டில் ஒன்று ரைட்டில் ஒன்று காலை வச்சு ஏறியாச்சு.
தெரியுதா? கோதையாறு டேமு, பாபநாசம் டேமுங்கிட்டு. இது மணிமுத்தாறு. அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டு. உண்மையில் நான் என்ஜாய் பண்ணேன். இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சு அந்த வியூ பாயிண்ட்டு அப்படின்னு. மொதல் வீடியோ அங்கேருந்து எடுத்தது, இப்போ இங்கே வந்து எடுத்திருக்கோம். அந்த இருக்கு பார்த்தீங்களா, அங்கே நின்று எடுத்தது. சூப்பருங்க உண்மையிலே. யாருமே இல்லாத காட்டுக்குள்ளே நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். குர்ரு குர்ருன்ற சவுண்டு. இதுதான் வந்த பாதை, நாங்கள் வந்த பாதை. இந்த மலை இருக்குல்ல, அந்த மலைக்கு பின்னாடி இருந்து தான் நம்ம வந்தோம். யாரும் வரணும்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா எப்படி சொல்கிறது, ரோடு சரியில்லை, சாப்பாடு வந்து சொன்னால் தான் நம்மளுக்கு கிடைக்கும், கிளைமேட்டு கொஞ்சம் நார்மலாக இருக்குது, தங்குறதுக்கு பெரிய அளவில் ஹோட்டல்ஸ் கிடையாது. இது வந்து அந்த பார்த்து முடிச்சோம்ல, மணிமுத்தாறு பார்த்து முடிச்சுட்டு டேம் வியூ பிடிச்சிட்டு நைட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஃபயர் போட்டோம். ரொம்ப குளிர்லாம் இல்லை, நார்மலாக இருந்துச்சு. சரி வந்ததுக்கு ஒரு அட்வென்ச்சர் பண்ணணுமே அப்படின்ட்டு அப்படியே ஃபயர் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு ஸ்லோ மோஷனில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா கேம்ப் ஃபயர். உண்மையில இனிமேல் அந்த இடத்துக்கு போக முடியுமான்னு தெரியல, நீங்களும் வர முடியுமான்னு தெரியல. ஏன்னா சுற்றுலா தலமாக்குனா மட்டும்தான் நம்ம எல்லாரும் போக முடியும். ஏன்னா தேயிலை தொழிலாளர்கள் வந்து 1998 99 ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க. நம்ம இதில் திருநெல்வேலியில் போராட்டம் பண்ணி அது கலவரமாகி பெரிய இஷ்யூவாச்சு. ஏன்னா அந்த பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷன் சம்பளம் கம்மியாக கொடுக்குறான். சம்பளம் கம்மியாக கொடுக்குறதுனால தான் அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஓகே, இந்த ஸ்கூலு எல்லாமே வச்சு கொடுத்து நார்மலாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் வெளியே போய் சொல்லிட்டாங்க. ஒரு வழியாக கேம்ப் ஃபயரும் முடிஞ்சுது. நீ அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு திரும்பவும் மாஞ்சோலை போய் ஒரு ஹிடன் ஃபால்ஸ் ஒன்று இருக்குன்னாங்க. சரி அதையும் பார்த்துடலாமே அப்படின்ட்டு அதுக்கு கிளம்ப போய் தூங்குவோம் கொஞ்சம் நேரம். இது ஸ்லோ மோஷனில் எடுத்ததுங்க, அருமையாக இருந்துச்சு. கொஞ்சம் கதை கதை பாய்க்கிட்டு போய் தூங்கிட வேண்டியதான். சரிங்க, காலையில் பார்ப்போங்க, வாங்க. காலையில் எந்திரிச்சு அப்படியே மாஞ்சோலைக்கு வந்தோம். மாஞ்சோலைக்கு வந்தோம்னா அந்த பேக்கரியை ஒட்டி வந்து மயில்கள் வந்து சர்வசாதாரணமாக தெரியுது. மயில் காட்டு பண்ணி வருதுங்க. காட்டு பண்ணி வந்து மக்களோட மக்களாக இருக்குது. அவங்களோட வேஸ்ட்டு இந்த ரேஷன் கடைக்கு முன்னாடி இருக்குது, எல்லாத்தையும் தின்னுக்கிட்டே இருக்குது. சரி வரீங்களா, நம்ம இப்போது ஹிடன் ஃபால்ஸ்க்கு போவோம்.
ஹிடன் ஃபால்ஸ் இன்றைக்கி பார்க்குறோம் ஒன்று, ப்ளஸ் வந்து கோல்ஃப் மைதானம். அந்த காலத்தில் இருந்துச்சுல, கம்பெனிக்காரங்க யூஸ் பண்ண கோல்ஃப் மைதானம். கம்பெனிக்காரங்க, பிரிட்டிஷார் எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த கோல்ஃப் மைதானத்தை. இங்கே பாருங்களேன், சூப்பரான இடங்க இந்த ஹிடன் ஃபால்ஸு. எனக்கே ரொம்ப பிரமிச்சா பிடிச்சிருந்தது. அப்படியே வாங்க அந்த வீடியோ பாருங்களேன், ஃபுல்லாக பாருங்களேன். சின்ன ஃபால்ஸ் தான், ரொம்ப பெருசாக இல்லை. மணிமுத்தாறில் நான் காமிச்சேன்ல மணிமுத்தாறு ஃபால்ஸ், அந்தளவுக்கு இருக்காது, நார்மல். போகிறப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பசைன்னு பச்சை போர்வையாக இருக்குது, போர்வை போத்துன மாதிரி பச்சையை வச்சு. எப்பயுமே ரெண்டு மலைக்கு நடுவில் தான் ஒரு ஓடை போகும், ஓடையிலேருந்து தான் அருவி விழுகும். அதே மாதிரி செட்டப் தான் இங்கேயும் இருக்குது.
என்ன அது இருக்கு பாரு, சிவப்பு கொய்யா, சரியான கொய்யா.
கொய்யா நிறையா இருந்துச்சு. நான் வர்றப்போ பிடுங்கலாம் மாப்பிள்ள அப்படின்னாங்க.
என்ன சர சரன்னு ஆயிரும்.
சரி ரைட்டுன்ட்டு வர்றப்போ கொய்யா பிடுங்கணும். ஏன்னா சிவப்பு கொய்யா மாதிரி இருக்குங்க, காட்டு கொய்யா. காட்டு கொய்யான்னு சொல்ல முடியாது, ஏன்னா அங்கே தொழிலாளர்கள் வேலை பார்த்தாங்கல்ல, அவங்க நட்ட கொய்யாவாக கூட இருக்கலாம். இந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த டீ இதை வந்து ஏற்றிட்டு வர்றதுக்கு இதாங்க அந்த ஓடை. இந்த ஓடை தான் போய் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது. சரி பார்ப்போம் வாங்க, எவ்வளோ தண்ணி வந்தாலும் குளிக்க தான் போகிறோம். எப்படி இருக்குங்க, பச்சை பசேன்னு இருக்கா? ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, வாங்க அப்படியே இப்போ வீடியோ பார்த்துட்டு வாங்க சொல்கிறேன். இந்த ஃபால்ஸுக்கு அப்புறம் இன்னொன்று த்ரில்லிங்கான ஒரு மேட்ரு இருக்குது. ஆனால் பேசுகிறப்பே சொல்லிகிட்டே வந்தாங்க. என்ன மேட்ரு தெரியுமா? அட்டைப்பூச்சி. அட்டை நிறையா இருக்குங்க, பார்த்து போங்க பார்த்து போங்கன்னா நாங்களும் பார்த்து தான் போனோம். இருந்தாலும் நமக்குன்னு வர்றது வரத்தானே செய்யும். இந்த இடம் குறியீடாக வச்சுருந்தாங்க, கல் இருக்கும், அப்படியே லெஃப்டில் இறங்கணும் அப்படின்னு. அப்படியே நம்ம லெஃப்டில் இறங்கினோம்னா அந்த ஃபால்ஸோட சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? ரொம்ப பெருசு கிடையாது, நார்மலாக விழுகிற சவுண்டு கேட்குது. கிளைமேட்டே ஜில்லுன்னு இருக்குங்க. தண்ணி எவ்வளோ ஜில்லு இருக்குன்னு தெரியலையே. அப்படியே ஒரு கல் தடுக்கி விழுந்தேன். இங்கே பாருங்க, அவர் போயிட்டாப்புல நம்ம நண்பர். அந்த கல் லெஃப்டில் கால் வைக்கிறப்ப அப்படியே உருட்டி விட்டுருச்சு என்னைய. சோலி முடிஞ்சிச்சு. இருந்தாலும் நின்றுட்டேன்.
அது பாருங்க, கால் வைக்காங்க.
நின்றுட்டு அப்படியே ஃபால்ஸ் பக்கம் போனோம். ஒரு பெரிய மரம் விழுந்து கிடக்கு. அந்த இதில் ஓடல் தண்ணி இழுத்துக்கு வந்துருக்கு. இதாங்க நம்ம ஹிடன் ஃபால்ஸ், நம்ம தேடி வந்த அருவி.
மாப்பிள மாப்பிள, அது ஒரு கம்பு ஓடி மாப்பிள, அது ஒரு கம்பு.
சரி, அருவியில் நாங்கள் ஒரு குளியலை போடுறோம், வெயிட் பண்ணுங்க.
அப்ப ஓடி, அப்படியே ஓடி, அப்படியே ஓடி.
அதுக்குள்ளே இந்த இதுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சிலந்தி வலை கட்டி வச்சிருக்கு.
கூடாது.
அதுக்கப்புறம் அதை வரட்டி விட்டு அதுக்கப்புறமா உள்ளே போனோங்க.
தள்ளு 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 தள்ளு,
கடிச்சு போடுவாங்க.
தள்ளிக்கோ தள்ளிக்கோ.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஃபால்ஸ், குட்டி ஃபால்ஸ். சரி, நாங்கள் போய் குளிக்க போகிறோம்.
நல்ல ஒரு ட்ரிப்பு. வந்ததுலேயே இந்த ஃபால்ஸ் என்ஜாய் பண்ண தான் சூப்பருங்க. அப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் குளிச்சுட்டு ஏறணும்.
அதானே
பார்த்தீங்களா அட்டை,
சமமான இடத்துல
ரெண்டு பக்கம் பிடிச்சி வச்சிருக்கேன்.
நாங்கள் ஷூ போட்டிருந்தோம், எங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை.
வலிக்கலையா? வலிக்காது சார்.
பாரு அட்டை பூச்சியை பாருங்க. அப்படியே ஃபால்ஸ் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்துட்டு மாஞ்சோலையில் ஒரு டீயை போட்டுட்டு கோல்ஃப் மைதானத்தை பார்த்துட்டுலாம் அப்படின்ட்டு காக்காச்சி மலையை நோக்கி நாங்கள் மூவ் பண்ண ஆரம்பித்தோம். மாஞ்சோலைக்கு அப்புறம் தாங்க கிளைமேட்டே மாறுது. அதாவது மாஞ்சோலை வரைக்கும் நார்மலாக இருக்குது. மாஞ்சோலைக்கு அப்புறம் அப்படியே மேலே போனோம்னா சில் கிளைமேட் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் ரோடு சரியில்லை, ரொம்ப ரிஸ்க்கு. 25 கிலோமீட்டர் நாங்கள் 3 மணி நேரமாக வந்தோம்னா பார்த்துக்குங்களேன், அப்போ எவ்வளோ ரோடு வந்து மோசமாக இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. கொடுத்ததெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ரெகுலேட் பண்ணி நல்லா வச்சுருக்கேன். நான் 54,000 ஏக்கருன்றாங்க. அந்த மலையை ஃபுல்லாகவே டீ எஸ்டேட் ஆக்காமல் ஒரு சில பகுதிகள் மட்டும் டீ எஸ்டேட்டாக மாற்றிருக்காங்க. இது ஃபுல்லாகவே டீ பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, தெரியுதா? பூரா களை முளைச்சி போச்சு. இந்த 2 மாதம் வேலை பார்க்க ஆள் இல்லை. ஏன்னா ஒரு சிலர் வந்து கீழே இறங்கிட்டாங்க, ஒரு சிலர் மேலே தான் இருக்காங்க. ஏன்னா செட்டில்மெண்ட்டு இன்னும் பண்ணல கம்பெனி. வாங்க வந்துட்டாங்க சிங்கம், ரெண்டாவது பஸ்ஸு நம்ம அதை. சிங்கம் சிங்கம் நான் துற சிங்கம்.
போயிடுவானே.
பாபநாசம் போது இந்த பஸ்ஸு மேலே போயிட்டு காக்காச்சி போயிட்டு, நம்ம காக்காச்சிக்கு முன்னாடியே இருக்குங்க அந்த கோல்ஃப் மைதானம்.
போட்டு போடா.
இது நம்ம வந்த பாதை. அந்த மலை இது தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாஞ்சோலை.
ஹெலிகாப்டர் கூட பார்த்துட்டு போனோம். இந்த மாதிரி வசதியெல்லாம் இங்கே வச்சு இங்கே வந்து வாழலாம்.
மாஞ்சோலைலேருந்து மேலே ஏறிட்டோம். மேலே ஏறணும்னா ஒரு 500 அடி 1000 அடி வருங்க மேலே. அப்போ தான் கொஞ்சம் சில் கிளைமேட் கிடைக்குது. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. வாங்களேன், பார்த்துட்டு பேசிட்டே வாங்க, அப்படியே பார்ப்போம். டீ எஸ்டேட்டும் அதிகமாக இருக்குது, கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. மாஞ்சோலையோடு திரும்ப வேணாம், திரும்பணுன்னா அது ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பாகவே இருக்காதுன்னாங்க. சரி வாங்க மேலே போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு நம்மளும் அப்படியே கிளம்பியாச்சு. உண்மையிலே செம்முங்க, த்ரில்லிங்காக இருந்தது. ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து புலிகள் சரணாலயம், அதனால் கரடி அதிகமாக இருக்குன்னாங்க, மாடு அதிகமாக இருக்குன்னாங்க. நம்மளை வழிமறிச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது நம்ம. அதனால் வீடியோ பார்க்குறதோட நிறுத்திக்கிங்க, வரணும்னு யாரும் ஆசைப்படாதீங்க. அதான் என்னோடய சஜஷனு. வாங்க கோல்ஃப் மைதானத்தை நோக்கி போகிறதுனால ஜாலியாக போயிட்டு வருவோம். கோல்ஃப் மைதானத்தை அவங்களா உருவாக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கே பாருங்களேன், நாங்கள் போகிறப்ப லைட்டாக சாரல் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக சிஸ்லிங் தான்.
நல்ல ஒரு ட்ரிப்புங்க. மேலே நண்பனுக்கு ஒரு thanks சொல்லணுன்ட்டு சாப்பாடு மதியம் அங்கே ஹோட்டல்லே சொல்லியாச்சு, வீட்டில் ரெடி பண்ண முடியல. பொறுமையாக தாங்க வரணும். அது போக வண்டியில் வந்தீங்கன்னா பெரிய வண்டி எடுத்துக்கோங்க. ஸ்கார்பியோ, பொலிரோ அந்த மாதிரி பெரிய வண்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து கீழே வந்து சேசிஸ் அடிபடாது. இது சின்ன வண்டினால பயந்துட்டே தான் நாங்கள் ஓட்டினோம். நீங்கள் வரப்போ வந்தீங்கன்னா பெரிய வண்டியில் வரணும். பெர்மிஷன் வாங்க ஃபாரஸ்ட்டில் கேட்கலாம், கொடுக்கலாம். ஆனால் ரிஸ்க் எடுத்து இங்கே வந்து பார்க்குற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. அதை சொல்கிறேன் நான். வந்துட்டேங்க. அந்த கோல்ஃப் மைதானத்துக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு லேக் இருக்குங்க. இந்த இடத்துலலாம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா படகு போக்குவரத்துலாம் இருந்துச்சான். இந்த ஏரியாவில் நிறைய படம் ஃபில்ம்லாம் நிறைய எடுத்திருக்காங்க. எக்ஸாக்டாக எனக்கு சொல்ல தெரியல. நிறைய படங்கள் இந்த பக்கம் மாஞ்சோலையில் ஷூட்டிங் அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ இல்லை. வந்துட்டோம். இதான் கோல்ஃப் மைதானம். க்ளைனாக இருக்குது பார்த்தீங்களா? கிளைமேட்டை பாருங்களேன், நொறுக்கி விட்டுருச்சுங்க. இதுவும் அட்டைப்பூச்சி காடு. ரொம்ப சேஃபாக இருந்தோம். ஏன்னா ஒருத்தர் கடிச்சிச்சுல, அதனால் ரொம்ப சேஃபாக இருந்தோம். அதுக்கப்புறம் அட்டைப்பூச்சி அந்த அளவுக்கு வரல எங்களுக்கு. வாங்க வண்டியை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு கோல்ஃப் மைதானத்துக்குள்ளே இறங்கிட்டோம். உண்மையிலேயே சூப்பரான இடங்க, அமைதியான ஒரு இடம். பாருங்களேன், அப்படியே பார்த்துட்டு சரி நீ மாஞ்சோலை நோக்கி போவோன்ட்டு அப்படியே மெதுவாக இறங்க ஆரம்பித்தோம். மாஞ்சோலை போயிட்டு மாஞ்சோலையில் ஒரு டீயை போட்டுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டேங்க. ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பு. ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வர வேண்டாம். எதுக்கு இவ்வளோ ரிஸ்க்கு? ஏன்னா அட்வென்ச்சர் ட்ரிப்பு தான், செம்ம அட்வென்ச்சர் ட்ரிப்பு. வண்டிக்கு சேதாரம், மன உளைச்சல், வந்து என்ஜாய் பண்ண முடியாது. அதனால் வந்து வீடியோ பார்த்ததோடு நிப்பாட்டிக்கிங்க. இங்கே வரணும்னு ஆசைப்பட வேணாம். அப்படி நான் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபாரஸ்ட்டில் ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் வரலாம். இப்போதைக்கு ப்ராப்பர் பெர்மிஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம வர முடியும். இல்லைன்னா மணிமுத்தாறு ஃபால்ஸோடையே அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்துடணும். அதான் நமக்கு சேஃப். இல்லைன்னா பஸ்லேயும் வந்துடலாம். பஸ்ஸில் வந்துட்டு அப்படியே காக்காச்சியை தாண்டி வரைக்கும் போயிட்டு வர வேண்டியதுதான். நல்ல ஒரு ஜாலி ட்ரிப்புங்க, உண்மையிலே செம்ம என்ஜாய்மெண்ட்டு. வந்தீங்கன்னா பஸ்லேயே வந்துட்டு பஸ்லேயே போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள்.
ஆனால் கீழே இறங்க முடியாது. பஸ்ஸில் வந்தால் ஒரு டீ சாப்பிட்லாம் பண்ணலாமே தவிர மற்ற எதுவும் செய்ய முடியாது. வேறு வழி இல்லை. பார்க்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி வாங்க. இல்லைன்னா பெரிய வாகனங்களில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி உறவுகளே. இந்த வீடியோ பதிவுக்கு கமெண்ட்ஸ் நிறையா போடுங்க, எதிர்பார்க்குறேன். நன்றி.